அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மாதவிடா.
ஆனா என் மன குறை சொல்ல முடியாது.
ஏண்டா?
டபுள் பத்தினி என் மண்டை அடித்தான்.
ஆமா ஆ
மாமா நீ என் கூட சந்தோஷமா இருக்க முடியாது, இந்த இருநூறு ரூபாய் வேற எங்காச்சும் போய் சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டா பாரு.
ஆ அது சரி அடடே வந்து ஏ ஆ
இருநூறுக்கு நான் திண்டிவனம் வந்துட்டேன். திண்டிவனம் வந்தேன், நூறு ரூபா கொடுத்தா பிரியாணி சாப்பிட்டேன். அங்கிருந்து பஸ் ஏற மறுபடியும் எங்க ஊருக்கே போயிட்டேன்.
சரி.
எங்க வீட்டு மூணா வீடு முனிமா வீடு,
முனிமா வீடு. ஆ ஆ சரி.
எங்க வீட்டு மூணா வீடு முனிமா வீடு. இந்த நூறு ரூபாய் போன முனிமா வீடு கொடுத்தா முனிமா கூட சந்தோஷமா இருந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
எடப்பாவி. ஆ என்னண்ணே?
வீட்டுக்கு வந்தோடனே பொண்டாட்டி கணக்கு கேக்குறான், மாமா இருநூறு கொடுத்தாச்சுன்னு என்ன பண்ணன்னு கேக்குறான்.
ஆமா சரி.
நான் பால் சொல்லிங்கிறேன், யார் யாவ நான் வேஸ்ட் அஞ்சல ஒண்ணும் பண்ணல, நூறு ஒருத்த வயிற்றுக்கு பிரியாணி சாப்பிட்டேன், மூணாவது முனிமா கிட்ட போனேன், நூறு ரூபாய் கொடுத்து முனிமா கூட சந்தோஷமா இருந்து வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ விட்டாளா சும்மா?
சும்மா விட்டுருமா?
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பதில் கேக்குறான், என்னது மூணாவது முனிமா நூறு ரூபாய் குத்தியா?
ஆ
அவன் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்த வரையும் முப்பது ரூபா கொடுத்துட்டு போறேன், நீ எப்படி தரலாம் நூறு ரூபான்னு கேக்குறான் என் பொண்டாட்டி.
ஆ அட கம்னாட்டியா.
என் பொண்டாட்டி டபுள் பத்தினி என்ன புரியுதா?
எப்படி எப்படி?
நான் தொட்டு தாலி கட்டிக்கிறேன் பாரு, எனக்கு ஒரு பத்தினி, மூணாவது முனிமா வீட்டுக்காரனுக்கு ஒரு பத்தினி.
ஆமா பத்தினிய. அட சனின மூதேவி, அதை வந்துட்டா சொல்றதுக்கு வெக்கமா இல்ல, சூடு சொல்றேன் இல்ல மாட்டேன்.
இதெல்லாம் நடந்த கதை நினைச்சுங்கிறியா?
என்ன ஆச்சு?
சாப்பிட்டு கொட்டா பிரியாணி பா சாப்பிட்டு போட்டு படுத்து மாதிரி எல்லாம் கனவு.
ஆமா கனவுல வந்தது சொல். சரி போகட்டு விடு. டேய், இந்த தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் எப்படிப்பட்டவன், என் அருமை என்ன, என்னுடைய பெருமை என்ன?
ஐயா ஆமாங்க. ஐயா ஐயா
டேய், நான் எப்படி பிறந்தேன் என்று உனக்கு தெரியுமோ? டேய், அட பரந்த உலகில் சிறந்த ராவணன் பிறந்தது எப்படி உரைப்பேன்?
ஐயா
பரந்த உலகில் சிறந்த ராவணன் பிறந்தது எப்படி உரைப்பேன்? டேய், இந்த பரந்த உலகத்திலே சிறப்பான இந்த சிறந்த ராவணன் எப்படி பிறந்தேன் என்று தெரியுமோ?
ஐயா,
நான் யார் யாருக்கு பிறந்தேன் என்று உனக்கு தெரியுமோ?
நீ யாருக்கு போறந்த? ஐஸ்காரனுக்கு போறியா, இல்ல பலூன்காரனுக்கு போறியா, இல்ல புளியாக்காரனுக்கு போறியா, இல்ல வய வரவு பொண்ணுக்கு போறியா? நான் விளக்க வச்ச பாத்துக்கிறேன்.
யார் யாருக்கு பிறந்தேன் என்றால் என் தாய் பெயர் என்ன, என்னுடைய தந்தை பெயர் என்னவென்று தெரியுமோ?
தெரியாதுங்க ஐயா.
டேய், விச்சிரவாகு முனிவர் என்று சொல்லக்கூடியவருக்கும் கேகேசி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தேன்.
பலே பலே.
எப்படி தெரியுமா? டேய், நீண்ட நாளாக என் தாய்க்கு தந்தைக்கு திருமணம் நடந்து பிள்ளை செல்வம் இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்.
ஐயா ஏ ஏ ஏ
அந்த நேரத்திலே என் தாயானவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஏ
கேகேசி அம்மையார் பணிந்து தாயவன் இணைந்து முனிவரை கணிந்த விளக்கம் கேட்க, பணிந்து தாயவன் இணைந்து முனிவரை கணிந்த விளக்கம் கேட்க, அப்பொழுது என்னுடைய தாயானவள் பணிந்து பணிவோடு சென்று, அத்தான் நமக்கு திருமணம் நடந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, இதுவரையிலும் பிள்ளை செல்வம் என்பது எனக்கு இல்லாமல் இருக்கிறது, ஆதலால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஏ ஏ ஏ ஏ ஆமா. ஏ ஏ
அப்படி பிள்ளை செல்வம் இல்லை என்றால் மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள்.
பேசுவார்கள்.
இவளும் ஒரு பெண்ணாக பிறந்தால் பிள்ளை செல்வம் இல்லாமல் இருக்கிறாளே, இவள் ஒரு மலடி என்று மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள்.
பேசுவார்கள்.
அதனால் எனக்கு பிள்ளை செல்வம் வேண்டுமா? அந்த பிள்ளை செல்வம் இல்லாத ஒரு பெண் உலகத்தில் இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
டேய், அந்த நேரத்தில் தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
ஐயா,
பணிந்த தாயுடன் இணைந்து முனிவரும் கனிந்த மனத்தோடு கேட்டேன். பணிந்த தாயுடன் இணைந்து முனிவரும் கனிந்த மனத்தோடு சேரும். இருக்கும் உறவு கூடும், இருவருக்கும் உறவு கூடும். அப்படி பணிந்த தாயோடு கனிந்த மனத்தோடு சந்தோஷத்தோடு இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். அப்பொழுது தரித்து தாயவள் வயிற்றில் கருவது உதித்து உலகில் துதித்தேன். தரித்து தாயவள் வயிற்றில் கருவது உதித்து உலகில் துதித்தேன். அப்படி பணிந்த தாயோடு இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஐயா,
முதல் ஜாமத்திலே ஒரு நாளைக்கு எத்தனை ஜாமம் தெரியுமோ? பகல் ஐந்து ஜாமம், இரவு ஐந்து ஜாமம், பத்து ஜாமம், ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம் ஒரு ஜாமம்.
பகல் ஐந்து ஜாமம், ஐந்து ஜாமம், ஜாமம்.
ஆமா, அப்படி ஆறு மணில இருந்து எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்துக்குள் நான் பிறந்தேன். அந்த வேலை என்ன வேலை என்று உரைப்பார்கள் தெரியுமா? இரண்ய வேலை என்று உரைப்பார்கள். அப்படி இரண்ய வேலையில நான் பிறந்ததால் எனக்கு இராவணன் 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 என்ற பட்ட பெயரை சூட்டினார்கள். அடுத்து தம்பிகள் உதித்து உலகில் துதித்து என் தனை மதித்தேன். அடுத்து தம்பிகள் உதித்து உலகில் துதித்து என் தனை மதித்தேன். தங்கை ஒருவனும் உதித்தேன், தங்கை ஒருவனும் உதித்தேன். அடுத்து இரண்டாவது ஜாமத்தே என்னுடைய தம்பி கும்பகர்ணன் பிறந்தான்.
கும்பகர்ணன்.
அவனுக்கு எதற்காக கும்பகர்ணன் என்று பெயர் சூட்டினார்கள் தெரியுமா? கும்பம் என்றால் குடம், கர்ணம் என்றால் காது.
குடம், காது.
அப்படி என்னுடைய தம்பியின் ஒவ்வொரு காதும் குடம் போன்று இருக்கும். அதனால் அவனுக்கு கும்பகர்ணன் என்ற பெயரை சூட்டினார்கள். இரண்டாவது மூன்றாவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி விபுடனன் பிறந்தான். நான்காவது ஜாமத்திலே எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற மங்கை சூர்பனகை பிறந்தாள்.
சூர்பனகை.
ஆமா, அவளுக்கு எதற்காக சூர்பனகை என்று பெயர் சூட்டினார்கள் தெரியுமா? சூர்பம் என்றால் முறம்.
முறம்.
ஆமா, நகை என்றால் பற்கள்.
பற்கள்.
ஒவ்வொரு பற்களையும் என்னுடைய தங்கைக்கு முறம் ஒன்று இருக்கும்.
ஆ, ஒவ்வொரு பல்லும் முறம் அகலமா?
ஆமா, ஆமா.
என்னடா இது அதிசயமா இருக்குது?
என்னடா ஆ
உன் தங்கச்சிக்கு பல்லே முறம் அகலம்னா மீதெல்லாம் கை கை நகங்கள்.
ஆ வாடா பாவி அப்படி ஒவ்வொரு பற்களும் முறம் போல இருக்கும். ஆதலால் சூர்ப நகை என்று பெயர் சூட்டினார்கள்.
ஆ
இப்படி பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
எங்கு வளர்ந்து கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய தந்தையானவர் முனிவர் ஆயிற்று.
ஆ
கானகத்திலே ஆசிரமம் அமைத்து கானகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்திலே எங்களுடைய தாயானவள் பிள்ளை செல்வம் இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் அல்லவா?
ஆ ஆ ஆ
நான்கு பிள்ளைகள் பிறந்து விட்டோம்.
நாலு பேரு.
ஆமா, எங்களுடைய தந்தையா தாயானவள் அப்பொழுது என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆ ஆ
ஜலத்தை தாயவள் எடுத்து குடத்தில் சிரித்து வருவதை பார்த்தேன். ஜலத்தை தாயவள் எடுத்து குடத்தில் சிரித்து வருவதை பார்த்தேன். மனமதி மிகவும் வேர்த்தேன், மனமதி மிகவும் வேர்த்தேன். தாயானவள் குளத்துக்கு சென்று குடத்திலே ஜலத்தை தண்ணீர் எடுத்துக் கொண்டு வருகிறாள்.
ஆ
வருகின்ற தாய் சும்மா வரவில்லை, சிரித்துக் கொண்டு வருகிறார்கள்.
ஆ பாரா இல்ல வராங்க.
யாரடா யார்? ஆமா, காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
டேய், முனிவர் பிள்ளைகளோடு பிள்ளைகளாக வீதியிலே விளையாடி கொண்டிருக்கிறோம்.
நீங்க.
ஆமா, பிள்ளை செல்வமே இல்லாமல் இருந்தோம்.
ஆ ஆ
நமக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்து விட்டது என்று சந்தோஷத்தில்
ஆனந்தத்தில் திருச்சி வராங்க, ஆ ஆ ஆ ஆ நீங்க சேனி ஆயிட்டீங்க அந்நேரத்துக்கெல்லாம்.
சிரித்துக் கொண்டு வருகிறார்கள். டேய், பார்த்தேன், எனக்கு சினம் பிறந்தது, கோபம் பிறந்தது. டேய் சினம், ஆமா.
ஆ சினம் சினம். ஆ ஆ
டேய், அந்த நேரத்தில் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
தனித்து நாடது இருக்க வீடது மறுத்திருப்பது ஏது? தனித்து நாடது இருக்க வீடது மறுத்திருப்பது ஏது? இது என்ன மிகவும் சூது, இது என்ன மிகவும் சூது. டேய், என் தாயை பார்த்து கேட்டேன், அம்மா, நமக்கென்று நாடு கிடையாதா?
ஐயா, ஆ ஆ
நமக்கென்று வீடு கிடையாதா?
ஆ
இந்த கானகத்திலே வாழ வேண்டியதுதானா என்று என்னுடைய தாயை பார்த்து கேட்டேன்.
நீங்க
என் தாய் என்ன உரைத்தார்கள் தெரியுமா?
ஆ
மகனே, ஓடிவா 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 என்று அழைத்தார்கள்.
உன்ன ஆ ஆ
ஆமா அம்மா, நாடு இல்லையா வீடு இல்லையா என்று கேட்டால் அருகாமையில் ஓடிவா ஓடிவா என்று அழைக்கிறாயே, காரணம் என்ன என்று கேட்டேன்.
ஆ
அதற்கு என் தாய் உரைத்தார்கள், நமக்கென்று நாடு இருக்கிறது, வீடு இருக்கிறது, ஆனால் தற்போது நீ ஆளக்கூடிய நாட்டை என்னுடைய சக்களத்தி தேவவன்னி என்று சொல்லக்கூடிய இளபில்லாவின் மகன் குபேரன் அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கிறான் என்று உரைத்தார்கள்.
ஆ ம் ஆ ஆ ஆ
அப்படி என்றால் என்னுடைய தந்தை விக்கிரவாகு முனிவருக்கு முதல் தாரம் ஒன்று இருக்கிறது.
ஆ
அந்த தேவவன்னி என்று சொல்லக்கூடிய இளபில்லா தான் என்னுடைய தந்தையின் முதல் மனைவி.
ஆ உங்க பெரியம்மா.
ஆமா, அந்த அம்மையாருக்கு பிறந்தவன் தான் குபேரன்.
ஆ குபேரன்.
நீ ஆளக்கூடிய நாட்டை அவன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான் என்று உரைத்தார்கள்.
ஆ ஐயோ.
சும்மா விடுவேனா? பாய்ந்தேன் புலி போல், சீறினேன் சிங்கம்.
போல் நாட்டை நான் கைப்பற்ற. அதற்கு என் தாய் என்ன உரைத்தார்கள் தெரியுமா? மகனே, அவனை வெல்ல தற்போது உன்னால் முடியாது.
முடியாது.
அவனோ வரம் பெற்றிருக்கிறான், அவனோ திறம் பெற்றிருக்கிறான், ஆதலால் அவனை வெல்ல முடியாது என்று உரைத்தார்கள். அம்மா, நமக்கு சேர வேண்டிய நாடு என்று உரைத்தாயே, எந்த விதத்தில் என்று கேட்டேன். அதற்கு என் தாய் உரைத்தார்கள், ஒரு நேரத்திலே ஆதிசேடனுக்கும் வாயு பகவானுக்கும் பெருத்த சமர் ஏற்பட்டது.
போட்டி, சண்டை சண்டை.
சண்டை ஆமா, என்னவென்று பலத்திலே சிறந்தவன் நீயா அல்லது நானா என்று போட்டி ஏற்பட்டு விட்டது. அப்படி சமர் ஏற்பட்ட பிறகு அதை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் யார் பலவான் என்று. அதற்கு போட்டிக்காக மகமேருகிரியை வைத்தார்கள்.
ஐயா,
அந்த நேரத்திலே ஆதிசேடன் என்ன செய்தான்? தன்னுடைய ஆயிரம் தலையால் மலையை அழித்துக் கொண்டு தன்னுடைய உடலால் சுற்றி வளைத்து இறுக்கி பிடித்துக் கொண்டான். அப்படி பிடித்துக் கொண்ட பிறகு வாயுதேவன் காற்றை வேகமாக வீச வீச வீச, தேவலோகமே சும்மா கிடு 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 கிடு
நடுங்குது.
ஆமா, தேவர்கள் எல்லாம் பார்த்தார்கள். இந்த நடுக்கத்துக்கு காரணம் என்னவா இருக்கும், ஏன் தேவலோகம் இப்படி நடுங்குகிறது என்று ஓடி வந்து பார்த்தால் இங்க இருவருக்கும் போட்டி. உடனே என்ன செய்தார்கள் தேவர்கள்? வாயுதேவனிடத்திலே சென்று, வாயுதேவா, எதற்காக இந்த போட்டி, நிறுத்தி விடு என்று உரைத்தார்கள். உடனே வாயுதேவன் என்ன உரைத்தான்? ஏ தேவர்களே, என்னை கேட்காதீர்கள். அதோ பார்த்தாயா, மகமேருகிரி ஆயிரம் தலைகளால் அழித்துக் கொண்டிருக்கிறான் ஆதிசேடன், அவனை போய் கேளுங்கள் உரைத்து விட்டார். உடனே தேவர்கள் சென்று, ஆதிசேடா, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது கிடையாது, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பது கிடையாது, ஆதலால் நீ விட்டுக் கொடு என்று உரைத்தார்கள்.
கிடையாது,
ஆதிசேடன் என்ன செய்தான்? ஆயிரம் தலையில் ஒரு தலையை அசைத்தான். தன்னுடைய உடலை சற்று தளர்த்தினான். வாயுதேவன் காற்றை வேகமாக வீசினான். அம்மலை புரண்டது, மூன்று சுக்கலானது.